வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இன்று நள்ளிரவுடன் முடிவிற்கு வரும் தேர்தல் பரப்புரைகள். இறுதிக்கட்ட பரப்புரையில் வேட்பாளர்கள். தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை மலினப்படுத்துபவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்கிறார் சுமந்திரன். சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு ரணில் மதுபான சாலை உரிமம் வழங்கியதாக தெரிவிப்பு. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்த யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் விமர்சித்து ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள். தமிழக ஆளுநருக்கு எதிராக நாகையில் கருப்பு கொடி போராட்டம். காவல்துறையினருடன் முரண்பட்ட ஐம்பது பேர் கைது. ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்த சம்பவம். மொசாட் தொடர்பு பட்டுள்ளதாக தொடர்பு பட்டுள்ளதாக.
இனி விரிவான செய்திகள். தியாகி திலீபனின் பன்னிரு நாள் அறவழி தடத்தின் நான்காம் நாள் இன்றாகும். இந்திய அசோக சக்கரத்திடம் தன் தாயகத்துக்கு நீதி கோரி இடம்பெற்ற இந்த ஈகை பயணத்தின் இன்றைய நாளில் நீர் மற்றும் உணவு கிட்டாத ஒரு மனித உடலில் எதிர்பார்க்கக்கூடிய இயங்கியல் குளறுபடியால் திலீபனினால் ஒழுங்காக தூங்கவும் முடியவில்லை. இன்று பகல் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்திலிருந்து ஒரு முக்கிய பிரமுகர் யாழ்ப்பாணம் சென்று திலீபனது கோரிக்கைகள் குறித்து பேசியிருந்தாலும் இந்த பேச்சுக்களில் அவரது கோரிக்கைகள் இந்திய தரப்பால் ஏற்கப்படவில்லை. இதனால் தமிழ் இனத்துக்காக திலீபன் இழக்கப்படக்கூடும் என்ற துயர நிலை முகைவிட்டிருந்தது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பரப்புரை நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவுக்கு வருவதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த காலக்கெடுவுக்கு பின்னர் சட்டவிரோத பரப்புரையில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் எச்சரித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பரப்புரை நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் நிறைவிற்கு வந்த பின்னர் எந்தவொரு தனிநபரோ அல்லது குழுவோ வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்வது அல்லது ஊக்குவிப்பது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும் என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பரப்புரை காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பரப் பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக சென்று பரப்புரை செய்வது அனுமதிக்கப்படாது என கூறினார். குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பரப்புரைக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் பரப்புரைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவிற்கு வரும் நிலையில் பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜயவீர, நுவான் போபகே ஆகியோர் பல இடங்களில் தேர்தல் பரப்புரை கூட்டங்களை நடத்த உள்ளனர். இதன்படி சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் கொழும்பு கிராண்ட்பாஸ், மாத்தறை, காலி, களுத்துறை, கோமாகம மற்றும் மருதானை ஆகிய பகுதிகளில் நடைபெற்றதுடன் இறுதிக் கூட்டம் மருதானையில் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் காலி, பேருவலை மற்றும் மத்திய கொழும்பு ஆகிய பகுதிகளில் நடைபெறவுள்ளதுடன் இறுதி பரப்புரை கூட்டம் கொழும்பு டவர் ஹாலுக்கு முன்பாக நடைபெறவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் களுத்துறை, கம்பஹா மற்றும் நுகேகொட ஆகிய பகுதிகளில் நடைபெறவுள்ளதுடன் இறுதிக் கூட்டம் நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் இறுதி தேர்தல் பரப்புரை கூட்டம் பிலியந்தலையில் நடைபெறவுள்ளது. சர்வஜன சக்தியின் வேட்பாளர் திலித் ஜாவீரவின் இறுதி தேர்தல் பரப்புரை கூட்டம் கொட்டாவ பிரதான பேருந்து நிலையத்தில் நடைபெறவுள்ளது. மக்கள் போராட்ட முன்னணியின் வேட்பாளர் நுவான் போவேகவின் தேர்தல் பரப்புரை கூட்டம் கிரிபத்கொடை பகுதியில் நடைபெறவுள்ளது.
தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனை ஆதரித்து கொழும்பு பம்பலப்பிட்டியில் இன்று மாலை ஐந்து முப்பதுக்கு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன், சட்டத்தரணி புவிதரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ள உள்ளதுடன் குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கொழும்பு வாழ் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹட்டன் டயகம அக்கரப்பத்தனையில் தமிழ் பொது வேட்பாளர் பாவனா அரியநேந்திரனை ஆதரித்து பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டு தங்களது ஆதரவினை சங்கு சின்னத்துக்கு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. சில ஒட்டுண்ணிகளால் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள விமர்சனங்கள் தமிழ் பொது வேட்பாளரை பலப்படுத்தியுள்ளதாக அரசியல் ஆய்வாளர் மானா நிலாந்தன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாவனா அரியநேத்திரனை ஆதரித்து இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
பொது வேட்பாளர் தமிழ் கூட்டுணர்வை பிரதிபலிக்கின்றார். தமிழ் கூட்டுணர்வு கட்சிகளுக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது கிடையாது, சில தலைவர்களுக்கு கட்டுப்பட்டதாகவும் கிடந்தது இல்லை. அது இறந்த காலத்தில் ஒரு கூட்டுணர்வாக திரட்சியுறும் பொழுது கட்சிகளை கடந்து சின்னங்களை கடந்து வெளிப்பட்டிருக்கிறது. இந்த முறையும் அப்படித்தான். அதாவது பொது வேட்பாளருக்கு எதிரிகள் என்று யாரும் கிடையாது. ஆனால் சிலர் அவரை எதிரியாக கருதி அவரை மோசமாக திட்டி தீர்க்கிறார்கள். இது ஒரு வகையில் அவரை திட்டத்திட்ட அவர் கதாநாயகனாகிறார். அவரை மேலும் இவர்கள் பிரபல்யப்படுத்துகின்றார்கள். எனவே இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பொது வேட்பாளருக்கு சாதகமானவை என்றுதான் பார்க்கிறோம். மற்றொரு ஜனநாயக பிறப்பில் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும், வாக்காளர்கள் வெவ்வேறு முடிவுகளை எடுக்க முடியும், அதில் பிரச்சனை.
ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால், சஜிதை நோக்கியோ அல்லது அனுரவை நோக்கியோ திருப்பப்படக்கூடிய அல்லது ரணிலை நோக்கியோ திருப்பப்படக்கூடிய வாக்குகள் என்பது ஒரு சிறிய விகிதம் இருக்க முடியும் தான். ஒரு தேர்தல் பரப்பில் முழுவருமே எல்லாருமே ஒரே நிலைப்பாடோடு இருப்பார்கள் என்று இல்லை. ஆனால் நாங்கள் நம்புகிறோம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினைந்து விரிவுரையாளர்கள் தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்துள்ளமையை விமர்சித்து சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. யாழ் பல்கலைக்கழக சமூகம் தென்னிலங்கை வேட்பாளர்களை நிராகரித்து பொது வேட்பாளருக்கான ஆதரவை கோரியுள்ள நிலையில் குறித்த பதினைந்து விரிவுரையாளர்களின் செயல் விமர்சனங்களை தோற்றுவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இந்த ஆண்டு இடம்பெறவுள்ள தேர்தல் தமிழ் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக காணப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டங்கள் தொடர்பில் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் எவரும் தீர்வு திட்டங்களை முன்வைக்காத நிலை காணப்படுகின்றது. அதே நேரம் தமிழ் மக்களின் பிரச்சினைகளை உலகறிய செய்யும் நோக்குடன் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டுள்ளார். தமிழர் தாயகம் மட்டுமன்றி புலம்பெயர் நாடுகளிலும் பொது வேட்பாளருக்கான ஆதரவு அதிகரித்து காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமும் தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவை வலியுறுத்தியுள்ளது. இதே சமகாலத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பதினைந்து விரிவுரையாளர்கள் தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். பல்கலைக்கழக நிலைப்பாடுகளுக்கு எதிராக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் உடன்பாடு இன்றி தமிழர் உரிமைகளுக்கு எதிராக சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட பதினைந்து விரிவுரையாளர்களின் செயலை விமர்சித்து பல்கலைக்கழக வளாகத்தில் விரிவுரையாளர்களினால் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. அண்டி பிழைக்க வந்த தமிழர்கள் உரிமை கேட்பது தேச துரோகம், அதை நாங்கள் செய்ய மாட்டோம் என குறிப்பிட்டு குறித்த பதினைந்து பேரின் நிழற்படங்களை காட்சிப்படுத்தி சுவரொட்டி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த செயற்பாடு தலைமுறைகள் கடந்த காட்டிக் கொடுப்பு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தமிழரசு கட்சி மேற்கொண்ட தீர்மானத்தை மலினப்படுத்தும் வகையில் செயற்படும் கட்சி உறுப்பினர்கள் தொடர்பாக மக்களே தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதே நேரம் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் முயற்சி செய்து வருவதாகவும் நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அவர் கூறினார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடு உரையாடி அவர் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவு என்று சொல்லியிருக்கிறாராம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர் பார் பெர்மிட்டுக்கு சொந்தக்காரர் என்பது நாங்கள் பல தடவைகளிலே பல கூட்டங்களிலே வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறோம். அப்படி பலர் இருக்கிறார்கள். எங்களுடைய எங்களுடைய தலைவர்கள் அப்படி விலை போகிற தலைவர்களாக ஒரு காலமும் இருந்ததில்லை.
இனியும் இருக்க போவதில்லை. அதை உறுதி செய்கிற வாக்காளர் பெருமக்கள் தான் நீங்கள். பார் பெர்மிட்டுக்கு விலை போனவர்கள் அதை தமிழ் தேசியமாக மாற்றி மக்கள் முன்பாக பொய் பிரச்சாரம் செய்து அந்த பார் பெர்மிட் கொடுத்தவரை வெல்ல வைப்பதற்கான முயற்சி தான் இது. அப்படியாக கட்சிக்குள்ளே இருந்து கூட கட்சியை மலினப்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இறுதியிலே ஒரு ஜனநாயகத்திலே மக்கள் தான் சரியான தீர்ப்பை கொடுக்க வேண்டும். மக்கள் கொடுக்கிற தீர்ப்பு தான் நிரந்தரமானதாகவும் இறுதியானதும் அறுதியானதுமாக இருக்கும். ஆகையினாலே இந்த குழப்பங்களை எல்லாம் காண்கிற நீங்கள் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து, நாங்கள் மதிநுட்பம் உள்ள தமிழ் மக்கள், நாங்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிற இந்த தாயக கட்சி சொல்லி இருக்கிறபடி, தீர்க்கமான முடிவெடுத்து எங்களுக்கு அறிவித்திருக்கிறபடி இந்த தேர்தலிலே, நான் இந்த தேர்தலிலே நான் சொல்கிறேன், அடுத்த தேர்தலிலே வேறு முடிவாக இருக்கலாம். இந்த தேர்தலிலே, கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்ததை போல இந்த தேர்தலிலும் ஒன்று திரண்டு தமிழ் மக்கள் ஒற்றுமையாக சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தே ஆக வேண்டும் என்பதை ஒரு அன்பு கட்டளையாக உங்கள் முன்பாக நான் வைக்கிறேன்.
வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒன்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகளை நீக்கும் பணிகள் வவுனியா காவல்துறையினரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து பரப்புரை நடவடிக்கைகளும் இன்று நள்ளிரவுடன் முடிவிற்கு கொண்டுவரப்பட உள்ளது. இதனால் இன்றிலிருந்து தேர்தல் மற்றும் வேட்பாளர்கள் தொடர்பான பதாகைகள், சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துவது தேர்தல் சட்ட விதிமுறை மீறல் என இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகளை நீக்கும் பணிகள் காவல்துறையினரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குறித்த பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எதிர்கொண்ட துன்பங்களை மறவாது சரியான தீர்மானத்தை எடுத்து தமது எதிர்காலத்துக்கான பயணத்தில் இணைந்து கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனைவரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். ரணசிங்க பிரேமதாசவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டுவரப்பட்ட போது தானே அவரையும் ஐக்கிய தேசிய கட்சியையும் பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு சென்றதாக தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கையில் ஏற்பட்ட அமைதியின்மையின் போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உறுப்பினர்கள் மயிரிழையில் உயிர் தப்ப தானே காரணம் எனவும் தெல்கொட பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்தார். பியகமவை அபிவிருத்தி செய்த பாணியிலேயே நாடு முழுவதும் வர்த்தக வலயங்களை ஆரம்பித்து முழு நாட்டையும் அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்வதே தனது நோக்கம் என ஜனாதிபதி தெரிவித்தார். தனக்கென இருந்த ஒரே வீடு தீயில் எரிந்ததை கூட பொருட்படுத்தாமல் நாட்டு மக்களின் துயரத்தையை அணைக்க ரணில் விக்ரமசிங்க ஆட்சி பொறுப்பை ஏற்றதாக முன்னாள் அமைச்சர் ருவான் விஜயவர்தன தெரிவித்தார். இதேவேளை தான் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் வரை ஹிஜாப் இ நிகாப் மற்றும் ஹபாயா அணியும் முஸ்லிம் பெண்கள் பொது இடங்களிலும் அலுவலகங்களிலும் பிரச்சினைகளை எதிர்கொள்ள மாட்டார்கள் என ஜனாதிபதி மல்வானை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கூறினார்.
இலங்கையின் எதிர்காலத்தை சீர்குலைக்கும் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மக்கள் வாக்களிப்பதை கைவிட வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் கேட்டுக் கொண்டுள்ளார். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து நேற்றிரவு புத்தளம் நுரைச்சோலை நகர மத்தியில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் இதனை கூறினார்.
இன்னும் ஒரு வரலாறை ரெண்டு வருஷம் அல்ல ஆறு மாசத்தில் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்த்தி, இந்த நாட்டுடைய எதிர்காலத்தை வீழ்த்தி, இந்த நாட்டின் சுற்றுலாத்துறையை வீழ்த்தி, இந்த நாட்டுடைய வருமானத்தை இல்லாமல் ஆக்கி, இந்த நாட்டிலே உள்ள மக்களை கையேந்துகின்ற நிலைக்கு ஆறு மாசத்தில் கொண்டு வருகின்ற ஆபத்தான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கு பங்குதாரர்களாக இருந்து விடாதீர்கள் என்று சொல்லுகிறேன். எனவே அனுரவுக்கு வாக்களிக்க வேண்டாம். அதே போலதான் ரணிலுக்கும் அளிக்காதீர்கள். ஏன்? ரணிலால் வெல்ல முடியாது, ரணிலால் வெல்ல முடியாது. நமது வாக்கள் அனுரைக்கு எல்லா சிறுபான்மை தலைமைகளும் இருக்கிறார்கள். அனுரைக்குரிய சஜித்துக்குரிய வாக்கு நமது வாக்கு. அந்த வாக்கை ரணிலுக்கு கொண்டு போய் போட்டால் முதலாவதும் இரண்டாவதும், முதலாவது சஜித், இரண்டாவது அனுர. எனவே மூன்றாவது ஆளுக்கு முதலாவது ஆளுடைய வாக்கு கொண்டு போய் போட்டா யாருக்கு அது லாபம்? அனுரைக்கு லாபமாக ஆகிவிடும். எனவே யாராவது ரணிலுக்கு போட இருந்தால் அந்த வாக்குகள் எந்த பிரயோசனமும் இல்லை என்று சொல்லி நீங்கள் அவர்களை தடுத்து விடுங்கள்.
திருகோணமலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஆரம்பகட்ட நடவடிக்கைகளும் தயார் நிலையில் இருப்பதாக திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் ஷமித ஹெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
திருகோணமலை, மூதூர், சேருவில ஆகிய தேர்தல் தொகுதிகளை கொண்ட திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் மொத்தமாக மூன்று லட்சத்து பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக கூறினார். முன்னூற்று பதினெட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் வாக்கு எண்ணும் நிலையமாக திருகோணமலை விபுலானந்தா கல்லூரி செயற்பட உள்ளதாக கூறினார். தேர்தலுக்காக சுமார் நான்காயிரம் அரச ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான பயிற்சிகள் தொடர்ந்தும் வழங்கப்பட்டு வருவதுடன் தேர்தல் முறைப்பாடுகளாக இதுவரை ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியிருப்பதாக தெரிவித்தார்.
இலங்கையில் தமிழர்கள் மற்றும் தமிழ் பேசும் மக்களை மாத்திரமே பாதிக்கும் வகையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்தும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனினும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாது பெருமளவான தமிழ் இளைஞர்கள் தொடர்ந்தும் தடுத்து வைக்கப்படும் நிலைமைகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு சித்தாண்டியைச் சேர்ந்த கருணாகரன் சோபனன் மற்றும் செங்கலடியைச் சேர்ந்த கனகசூரியம் ஜெகதரன் ஆகியோர் பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக கைது செய்யப்பட்டு விடுதலையான நிலையில் அவர்களின் அனுபவங்கள் இவ்வாறு அமைகின்றன.
தமிழர்கள் என்றால் எந்த நேரமும் அழைக்கலாம், இராணுவ புலனாய்வு அழைக்கலாம், போலீசினுடைய பயங்கரவாத குற்றத்தடுப்பு அழைக்கலாம், இலங்கையினுடைய ஏனைய புலனாய்வு பிரிவுகள் அழைக்கலாம், யாரும் கூப்பிடலாம், விசாரிக்கலாம். பயங்கரவாத தடை சட்டம் மிக மோசமாக பயன்படுத்தப்படலாம்.
That this uh, P T A is a draconian law and must be repealed, uh, then it is our view, and we will, we will urge very strongly.
நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையினுடைய பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்கள் தடுப்பு காவல் வைக்கப்பட்டிருந்தேன். நான் என்னுடைய காரணமாக சொல்லப்பட்ட விடயம் வந்து என்னுடைய முகநூலில் தடை செய்யப்பட்ட அமைப்பு ஒன்றினுடைய புகைப்படங்கள் இருந்ததாக சொல்லப்பட்டது. உண்மையில் நான் அந்த முகநூலில் நான் பதிவேற்றம் செய்யவில்லை. அதை வேறொரு போலி கணக்கு ஒன்றின் மூலமாக தான் அது எனக்கு டேக் பண்ணப்பட்டிருந்தது. அதன் மூலமாக நான் கைது செய்யப்பட்டிருந்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு இது ஒன்று போஸ்ட் ஒன்று வந்தது. அதை நான் சேவ் பண்ணேன். நான் வேறு எதுவுமே காரணம் இல்லை, ஒரு சேவ் பண்ணதுக்காக வேண்டி ஒரு வருஷமும் ரெண்டு மாதமும் பதினாலு மாதங்கள் சிறையில் இருந்த நான்.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு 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 எனக்கு பணி கிடைத்திருந்தது. அதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அஞ்சாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி எனக்கு என்னுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லாமல், வெறுமனே குற்றச்சாட்டு இல்லாமல் பதினான்கு மாதங்கள் சிறை அனுபவித்து வந்தனர். இது என்னை போல் பல இளைஞர்கள் முப்பது வருடங்கள், பதினைந்து வருடங்கள், இருபது வருடங்கள் சொல்லி எந்த ஒரு குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாமல் வெறுமனே தடுப்பு காவலிலிருந்து வெளியே வந்திருக்கின்றார்கள்.
அது ஒரு பெரிய பாதிப்பு. இந்த பயங்கரவாத தடை சட்டம் ரெண்டா என்னன்றது எங்களுக்கு அதை அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது. அப்பாவி தமிழ் மக்களை வந்து ஒரு சிறையில் போட்டு வதைக்கிற சட்டமாக தான் அந்த சட்டம் இருந்து கொண்டிருக்குது. இது இந்த நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு சட்டம்.
பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்பது உண்மையில் மோசமான ஒரு சட்டம். அதுவும் இந்த சட்டம் வந்து பிரித்தானியா உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் இலங்கையில் தான் பிரதிபலிக்கின்றது. குறிப்பாக தமிழ் இளைஞர் சிறுபான்மை சமூகத்தில் தான் இது பாதிப்பு செலுத்துகின்றது. குறிப்பாக தமிழ் இளைஞர்கள் நீண்ட காலமாக கைது செய்யப்பட்டார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பிற்பாடு முஸ்லீம் இளைஞர் கைது செய்யப்பட்டார்கள்.
இந்த சட்டம் வந்து முற்றாக தடை செய்யப்படும், முற்றாக நீக்கப்பட்டால் இது ஒரு மக்களுக்கு ஒரு நல்லதாக அமையும்.
மோசமான ஒரு சட்டம். உண்மையில் இப்போ ஒரு துப்பாக்கியிலிருந்து பாய்கின்ற தோட்டம் ஒன்று தான் அந்த பயங்கரவாதம், யாரை வேண்டுமானாலும் தாக்கக்கூடிய அந்த வகையில் இந்த மனித உரிமைகளுக்கு மனித உரிமைகளை மீறுகின்ற இந்த இப்படியான சட்டங்கள் ஒரு காட்டு சட்டமாக இருக்கிறபடி இது மனித குலத்துக்கு அவமானமானதாக இருப்பதால் இது முற்றாக நீக்கப்படும் என்று தான் இதை சுட்டிக்காட்டு.
இதால எங்களோட குடும்பம், இந்த வாழ்வாதாரம், தொழில் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தது. பதினாலு மாதம் எந்த ஒரு தொடர்புகளும் இல்லாமல் இது சிறையில அடைக்கப்பட்டிருந்தன.
யுத்தம் இல்லை, யுத்தம் இருந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றால் பயங்கரவாத தடுப்பு சட்டம் ஒன்று தேவையானதாக இருக்கலாம். ஆனால் யுத்தம் முடிந்து மிக நீண்ட காலமாக போனால் தற்காலிக ஏற்பாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தொடர்ச்சியாக நீடிப்பது பெரிய ஒரு மனித உலகத்துக்கு ஒரு பேரு இழுக்காக இருக்கிற காரணத்தில் வருகின்ற ஜனாதிபதி உடனடியாக இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க வேண்டும். பெருமணி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதை நீக்க வேண்டும் சொல்லி போட்டு புதுசாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார். அது அதுவும் இதை விட மோசமான ஒரு சட்டம் என்று சொல்லப்படுகின்றது. அது நிறைய சிக்கல்கள் அந்த சட்டங்கள் இருக்குது. உண்மையில் இந்த பயங்கரவாத சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும். அதில் திருத்தங்களை கொண்டு வருவதோ அல்லது வேறு வேறு அதன் பெயரை மாற்றி கொண்டு வருவதோ அது சாத்தியப்படாத ஒன்று, முற்றாக நீக்கப்பட வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகிறேன்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இன்று நள்ளிரவுடன் முடிவிற்கு வரும் தேர்தல் பரப்புரைகள். இறுதிக்கட்ட பரப்புரையில் வேட்பாளர்கள். தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை மலினப்படுத்துபவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும் என்கிறார் சுமந்திரன். சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு ரணில் மதுபான சாலை உரிமம் வழங்கியதாக தெரிவிப்பு. சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்த யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் விமர்சித்து ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள். தமிழக ஆளுநருக்கு எதிராக நாகையில் கருப்பு கொடி போராட்டம். காவல்துறையினருடன் முரண்பட்ட ஐம்பது பேர் கைது. ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தொலைத்தொடர்பு கருவிகள் வெடித்த சம்பவம். மொசாட் தொடர்பு பட்டுள்ளதாக தொடர்பு பட்டுள்ளதாக.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.